அன்னைக்கு கூட அந்த மீட்டிங் போனோம் பாருங்க. மீட்டிங் போகும்போது கமல் பாஸ்டருக்கு சொன்ன அதே தீர்க்கதரிசி எனக்கும் PROPHECY சொன்னார். எப்படின்னா, கமல் பாஸ்டருக்கு வந்து கிரேட் மூவ்ன்றாரு ஆண்டவர் அப்படின்னு சொன்னோடனே அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வேறு மீட்டிங்கில், ஏற்கனவே இந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி வேறு மீட்டிங்கில் இருந்தவர் வேறு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது அந்த தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார், கிரேட் மூவ்ன்றார் ஆண்டவர் உங்களை பார்த்துன்னு சொல்லிட்டு கமல் பாஸ்டர் சொல்லிக்கிறார். பார்த்தா கிரேட் மூவ் தான், வீடு வாங்கிட்டாரு 50 லட்சத்தில், 50 லட்சமோ 40 லட்சமோ வீடு வாங்கிட்டாரு. என்னன்னா அதே தீர்க்கதரிசி நான் அவர்கிட்ட நான் மாட்டிக்கினேன் மறுபடியும். அவர் என்ன சொல்றாரு, என்னை பற்றி தெரியவே தெரியாது, அதான் ஆச்சரியமே, என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் என்ன பண்ணிட்டு வந்தேன் உங்களுக்கே தெரியாதுல்ல, எப்படி நான் ஊழியம் பண்ணுறேன், எப்படி இருந்தேன், எதுவுமே தெரியாது அவருக்கு. பார்த்து ஆடுறதெல்லாம் பார்த்தாரு, கத்துறத பார்த்தாரு, கை தட்டுறதை பார்த்தாரு, விசிலடிச்சதெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு மீட்டிங்ல இவன்னா ஒரு ரகமாகவே இருக்கிறான். ஆண்டவர் சொல்லிக்கிறாரு, என் புள்ள பாரு எவ்வளோ வைராக்கியமாகறான் பார் அப்படின்னுக்கிறார் அவர்கிட்ட. பார்த்துட்டு இன்னும் எவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறான் பாரு, வந்து கிட்ட வந்து இதை தான் சொல்கிறாரு, என் புள்ள பாரு எவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறான்னு என்கிட்ட ஆவியானவர் பேசுகிறாரு உங்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் கையை வச்சு அப்படியே ஜெபம் பண்ணார் பாருங்க. ஜெபம் பண்ணும்போது சொல்கிறாரு, இது வரைக்கும் நீங்கள் விட்டு விட்டு இருந்தீங்க, இப்படிதான் சொல்றாரு, விட்டு விட்டு பண்ணின்னு இருந்தீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் நீங்கள் விடவே மாட்டீங்க. ஊழியம் அப்படிதான் போயின்னு இருந்தது, ஊழியம் இப்படிதான் போயிருந்தது, விட்டு விட்டு பண்ணின்னு இருந்தேன், இனிமேல் விடவே மாட்டீங்க. அதை உதாரணம் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, ஒரு ராக்கெட்டு எப்படி ஒரு மேலே விடுறாங்க, சேட்டலைட் ராக்கெட்டு மேலே விடுறாங்க, அது ஒன்று ஒன்றுத்தையாக கழட்டி கழட்டி என்ன பண்ணுது, விட்டுட்டு மேலே போய் அப்படியே லேண்ட் ஆகிடுது. அதே போல் கர்த்தர் உங்களை இனிமேல் அப்படியே தூக்கின்னு போறாரு உங்களை. ஆமென். அப்படியே தூக்கின்னு போறாரு. இனிமேல் மேலே தான் லேண்டு, இனிமேல விட்டு விட்டுலாம் கிடையாது, மேலே தான் லேண்டு, அப்படியே லேண்ட் ஆகிடுங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னார், ஆழங்களின் ஆழங்களை என்ன பண்ணுவார் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார், உங்களை தேடி ஜனங்க வரோன்றார் சொன்னார். அப்படியே சொல்றாரு, உங்களை தேடி ஜனங்க வரோம். கடைசியா ஒன்று சொன்னார், நான் பார்க்கறது ஆள் தைரியமான ஆள் மாதிரி தானே இருக்கிறேன், அவ்வளவும் பயந்தாங்கோலி நான், மேலோட்டமாக தான் வாய்ப்பூச்செல்லாம் அப்படி பேசுறது, பயங்கர பயந்தாங்கோலி. சொல்றாரு, மகனே நீ பயப்படாதன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆமென். பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தெரியலையே பாஸ்டர், அதெல்லாம் என்ன சொல்லுவான் வண்டிவேல், என்ன சொல்லுவான், பேஸ் மட்டும் வீக்கு, என்னது பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் வீக்.
அதெல்லாம் கிடையாது. பயப்படாத ஆளுங்க தான் நம்ம. சில காரியம் சில நேரங்களில் ஊழியன்னு வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, மரியாதை கொடுக்கறதுக்கு சில காரியங்களை தெரியாது பாருங்கள். இந்த ஊழிய அனுபவமும் வந்து அந்த விட்டு விட்டு பண்ணதுனால பிரசங்கம் கூட எனக்கு சில சமயங்களில் சரியாக வராது. இந்தியம் சொல்லிடுறேன், வார்த்தை வராது, பிரசங்கம் சரியாக பண்ண தெரியாது, ஃப்ளோவாக பண்ண தெரியாது. ஏன்னா மற்றவங்க என் பேட்சில் இருந்தவங்க எல்லாம் ஊழியம் பண்ணுறானுங்க, என் ஃப்ரெண்டுங்க எல்லாருமே அவன் அவன் சர்ச்சு வச்சுன்னு எல்லாம் பண்ணுகிறாங்க. நான் என்ன பண்ணுகிறேன், திக்கி திணறுனுக்கிறேன். ஒரு பாட்டு பாடுறதுக்கே நம்மளுக்கு முடியல. பிரசங்கம் பண்ணால் எங்கன்னா கூப்பிட்டாங்கன்னா பயம் வேறு, ஐயோ நான் சரளமாக பேசுகிறமே வராத, நம்ம ஃப்ளோ இல்லையே, இந்த டச்சு இல்லையே, அப்படி இப்படின்னு. கர்த்தர் சொல்கிறாரு, இந்த ராக்கெட்டுக்கிட்ட எதுவுமே நிற்க முடியாது வருங்காலத்தில். வருங்காலத்தில் முடியவே முடியாது, நிற்க முடியாது. அது என்ன பெருமையாக சொல்கிறேன்னா, ஆமாம் பெருமையாக தான் சொல்கிறேன். என் கர்த்தர் என்ன அந்த மாதிரி யூஸ் பண்ணுவார். ஆமென். நல்லா தட்டுங்க. இதெல்லாம் வந்து ஆவிக்குரிய பெருமைங்க. பெருமைன்னா அது காலரை நான் அப்படின்னா நான் மட்டும் என்னன்னா அது தப்பு. என் கர்த்தர் என்னை உயர்த்தி நிற்க வைக்கிறாரு. கர்த்தர் இங்கே உக்காருப்பான்றாரு, இந்த சிங்காசனத்தில் நீ உக்காருப்பான்றாரு. அதை நான் என்ன பண்றேன், அவருக்கு கீழ்ப்படிஞ்சு உட்காரேன். அது பெருமை தானே எனக்கு. கர்த்தர் கூட்டு போவார். இதை எதனால சொல்றேன், நான் ஒரு ஜெட்டு வாங்குவேன்றேன், 5 பேர் போகிற பிளெயின் அதான் ஜெட்டு, அதை வாங்குவேன்றேன். எவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன். என் மச்சாங்கிட்ட சொல்கிறேன், பார்க்க பேசுறதுக்கு அப்படியே தான் கிண்டலாக இருக்குதுல்ல உனக்கு, சொல்லும் போதே கிண்டலுக்கு தான் சொல்கிற மாதிரி நினச்சினுக்கிறல நீ, உண்மையிலேயே வாங்க வேண்டான்ற. எனக்கே தெரில ஏன் அதை நான் அப்படி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு. பார்த்தா சில காரியங்கள் ஜெட்டை பற்றியெல்லாம் என்ன பண்ணுறேன்னா இப்போவே உள்ளே வருது. ஊழிய முக்கியம், ஊழிய முக்கியம்தான். எப்படி ஜனங்க வர்றாங்க, பார்த்து வராங்க, பார்த்து பார்த்து வராங்க, பார்த்துனே இருக்கிறாங்க, அதனால வராங்க. நம்ம ஜனங்களை சொல்ல, வெளி ஜனங்களே. கர்த்தர் இவனை ஈசாக்குக்கு அவன் அந்த தேசத்துல விதை விதைத்தான். கர்த்தர் 100 மடங்கு அவனுக்கு பலனை தந்தார். அவனை பார்த்து மிரண்டு போனானுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். எதனால? கர்த்தர் சொன்ன இடத்துல அவன் இருந்தான். ஆமென். கர்த்தர் சொன்ன இடத்துல கீழ்ப்படிஞ்சு இருந்தான். எல்லாம் பஞ்சத்துக்கு ஓடுறானுங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்றது தான் நம்மளுடைய வேலை. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? விசுவாசத்தை பத்தி பார்க்குறோம் இல்லையா? எங்கேயோ போயிட்டு மறுபடியும் வந்துட்டேன், கவனிங்க.
விசுவாசத்தை பத்தி பார்க்கறோம். விசுவாசம்னா அது பார்க்கிற நிலைமை. நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன் பாருங்க, நம்ம விசுவாசத்தை பத்தி பேசுறத. ஒன்றுமில்லாத அந்த ஆட்டோ பத்தி பேசினால, ஒன்றுமில்லாத நிலைய பைத்தியமாக தோன்ற வைக்கிறது தான் விசுவாசம்.